ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஸ்தோத்திரம், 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 அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நன்றி. இந்த நாளின் காலையில் அதிகாலையிலே இந்த ஜெபத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. சபா அடியனை மறைத்தும் வாக்கை பேச நீர் உதவி செய்யும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த தியான பகுதியின் தலைப்பு நடத்தினார், நடத்துகிறார், நடத்துவார், நடத்துவார். இயேசு கிறிஸ்து நம்மை நடத்துவார். ஏசாயா நான் தெரிந்து கொண்ட பகுதி ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினொன்று. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். அவர் தினமும் நம்மை நடத்துகிறார், நடத்துவார். மகா வறட்சியான காலங்களில் ஆத்மாவை திருப்தியாக்கி, மகா வறட்சியான காலத்தில கூட நமது ஆத்மாவை திருப்தியாக்கி எலும்புகளை நிலமுள்ளதாக்கிறார். அதாவது பலத்தால் இடைகட்டி நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும், நீர் வற்றாத ஆறு இருக்கிற அந்த தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் நம்மை அவர் நடத்துகிறார். சில காரியங்களை பார்ப்போம். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினாலில் அவர் கூறப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார். பிலிப்பியர் ஒன்னு அஞ்சு ஆறில் பவுல் கூறுகிறார். அதாவது நம் மரணத்தை சந்தித்தால் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். அதாவது இரண்டாம் வருகை சந்தித்திருந்தால் இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் நம்மை நடத்தி வருவார். மூன்றாவதாக அவர்களை நடத்தி நீரூற்றுகளிடத்திற்கும் கொண்டு போய் விடுவார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பத்தில் கூறப்பட்டுள்ளது. கர்த்தர் நடத்தும் போது அவர் நடத்துகிறவர்கள் அவர்கள் பசியாய் இருப்பதில்லை, தாகமாய் இருப்பதில்லை, உஷ்ணமாயிலும் வெயிலாயிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இறங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவார். இயேசு கிறிஸ்து நம்மிடம் நம் மீது இறங்குகிறவராய் இருக்கிறார். அவர் நடத்தும் போது நாம் பசியாய் இருப்பதில்லை, தாகமாயிருப்பதில்லை, நமது உஷ்ணமாயிலும் வெயிலாயிலும் கூட படுவதில்லை.
என்று ஏசாயா தீர்க்கதரிசி கூறுகிறார். நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிறவர். எந்த வழியிலே நடக்க வேண்டுமோ அந்த வழியிலே நடக்க வேண்டிய வழியிலே நம்மை நடத்துகிறார். ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினேழு, இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாய் கர்த்தர் நானே என்று. அவர் நடக்க வேண்டிய வழியில் நடத்துவது மட்டுமல்லாமல் பிரயோஜனமாய் இருக்கிறதை நமக்கு போதிப்பார். அப்பிரயோஜனமற்ற ஊழியக்காரராகிய நம்மிடம் அவர் பிரயோஜனமாய் இருக்கிறதை போதிக்கிறார். அடுத்தபடியாக கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். ஏசாயா நாற்பது பதினொன்னில் மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளைப் போல மெதுவாய் நடத்துவார். கூலிக்காரனை போல அல்ல, மேய்ப்பனை போல தமது மந்தையை நம்மை மேய்ப்பார். கரவலாடுகளைப் போல, கரவலாடுகளை அதிகமாக விரட்டி சென்றால் செத்துவிடும். அதனால கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவது போல நம்ம நடத்துவோம். செம்மையான வழியிலே நடக்கப்படுவார். எரேமியா முப்பத்தி ஒண்ணு ஒன்பதில் அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன், அவர்களை தண்ணீர்கள் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்கப்படுவேன் என்று எரேமியாவில் கூறப்பட்டுள்ளது. தண்ணீர்கள் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்கப்படுவார்கள். அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன். ஜீவ தண்ணீர்கள் உள்ள ஊற்றுகள் அண்டையில் நடத்துவார். வெளிப்படுத்தல் ஏழு பதினேழில் சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவத்தண்ணீர் உள்ள ஊற்றண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றார். சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே நமக்கு மேய்ப்பராயிருக்கிறார். அவர் ஜீவத்தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நம்மை நடத்துவார். கண்ணீர் யாவையும் துடைப்பார், கண்ணீரையும் துடைப்பார். நீதியின் வழியில் நம்மை நடத்துவார். இருபத்தி மூணு மூணில் அவரின் ஆத்மாவை தேற்றி நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். தாவீது கர்த்தர் தேவன் நம்மை நடத்த சங்கீதம் அஞ்சு எட்டில் கர்த்தாவே என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும் செவ்வைப்படுத்தும். நம்முடைய வழியை செவ்வைப்படுத்துகிறவர் அவர்தான். நீதியின் வழியிலே நடத்தி செல்கிறார்.
தாவீது சங்கீதம் இருபத்தி ஏழு பதினேழு, கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையில் நடத்த, செவ்வையான பாதையில் நடத்த அவரது வழிகளை போதிப்பார், போதித்து நடத்துவார், நித்திய வழியிலே நடத்துவார். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது இருபத்தி நாலில் வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று தாவீது கூப்பிடுகிறான். நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று தாவீது கூப்பிடுகிறான். சங்கீதம் இருபத்தி அஞ்சு ஒன்னாவது வசனத்திலிருந்து படிக்கும்போது, கர்த்தாவே உம்முடைய உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும், உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், முகாந்தாரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக. கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகள் எனக்கு பாதைகளை எனக்கு போதித்தருளும், உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தியும் என்னை போதித்தருளும். நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுதும் காத்திருக்கிறேன். கர்த்தாவே உம்முடைய இரக்கங்களையும் உம்முடைய காருண்யங்களையும் நினைத்தருளும், அவைகள் அநாதி காலம் முதல் இருக்கிறதே. என் இள வயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும். கர்த்தாவே உம்முடைய தயவின் நிமித்தம் என்னை உமது கிருபையின்படி நினைத்தருளும். கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார், ஆகையால் பாவிகளாக நமக்கு வழியை தெரிவிக்கிறார். சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார், வழியை போதிக்கிறார். கர்த்தருடைய உடன்படிக்கையும் அவருடைய சாட்சிகளையும் கைக்கொள்கிறவர்களுக்கு அவருடைய பாதைகள் எல்லாம் கிருபையும் சத்தியமும் ஆனவைகள். கர்த்தாவே என் அக்கிரமம் பெரிது, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் அதை மன்னித்தருளும். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். சமாதான வழியில் நம்மை நடத்துவார். லூக்கா ஒன்னு எழுபத்தி ஒன்பதில் நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்திலே மனிதனாக பிறந்து நம்மை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் நம் பாவங்களை அவர் இரத்தத்தினாலே மன்னிக்கவும் சமாதானத்தை நமக்கு கொடுக்கவும் பிறந்திருக்கிறார்.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடினா நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியில் நடத்தும் இயேசு கிறிஸ்துவுக்கு கனமும் மகிமையும் துதியும் உண்டாகட்டும் என்று நாள்தோறும் அவரிடம் மன்றாட வேண்டும். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி நடத்துவார். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்து நடத்தி வருவார். நீரூற்றுகள் எடுத்து நம்மை கொண்டு போய் விடுவார். நடத்தி நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துவார். கரவலாடுகளைப் போல, கரவலாடுகளை நடத்துவது போல மெதுவாய் நடத்துவார். செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவார். ஜீவத்தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அன்றைக்கு நடத்துவார். நீதியின் வழியில் நம்மை நடத்துவார். நித்திய வழியிலே நம்மை நடத்துவார். சமாதான வழியிலே நம்மை நடத்துவார். அதற்காக தான் இயேசு கிறிஸ்து மனித உருவாக நம்மிடம் இந்த உலகிலே பிறந்து வாழ்ந்து அதிசயங்களை அற்புதங்களையும் செய்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்து அவர் ஆவியாக நம்மளோடு இருக்கிறார். இந்த தேவனுக்கு சதா காலமும் மகிமையும் கனமும் உண்டாவதாக. ஆமென். அல்லேலூயா. சோதரம் சோதரம் சோதரம்.
ஆமென்.